தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலைக்காக நிலம் கொடுத்த மக்கள் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி வருகிறார்கள். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஸ்டெர்லைட் ஆலைக்கு அபிவிருத்திக்காக கையகப்படுத்திய இடத்திற்கு ஏக்கர் ஒன்றுக்கு வெறும் எண்பது ஆயிரம் கொடுத்திருக்கிறார்கள்.
நீங்க மொத்தம் எத்தனை ஏக்கர் இடம் கொடுத்துருக்கீங்க?
அதன் பின்பு இன்று வரை அந்த மக்களுக்கு எந்த இழப்பீடும் வழங்கவில்லை.
கலெக்டர் சந்திச்சு மனு எதுவும் கொடுத்தீங்களா? ஆ.
இன்றைய தினம் அந்த கிராமத்தில் இருக்கும் முதியவர் திரு
இப்ப எத்தனை குழந்தைங்க உங்களுக்கு?
முருகையா அவர்கள் இதுவரைக்கும் தனக்கு இழப்பீடு கிடைக்காமல் தன்னுடைய வாழ்க்கையில் மிகவும் துன்பத்தையும் சிரமத்தையும் அணிவித்து வருகிறார்.
ஆ. குழந்தைங்களாம் எங்க இருக்காங்க? ஆ.
எனவே தூத்துக்குடி வருகைந்திருக்கும் தமிழக துணை முதல்வர் அவர்கள் இந்த பெரியவர் முருகையா அவர்கள் கோரிக்கையை ஏற்று அவர்கள் பதினெட்டு ஏக்கர் இடம் கொடுத்திருக்கிறார்கள்.
நீங்க இப்ப தமிழகத்தினுடைய முதல்வருடைய அஹ், சின்ன முதல்வர் மு க ஸ்டாலின் அவருடைய மகன் இங்க வாராங்க, உதயநிதி அமைச்சர், பதினாலாம் தேதி.
அவர்களுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு இருபது லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும். அல்லது அவர்களுடைய இடத்தை மீண்டும் திருப்பி அவர்களுக்கே அந்த கிராமத்தைச் சேர்ந்த ஏ குமரெட்டியாபுரம், தெற்கு வீரபாண்டியாபுரம், குமரகிரி மக்களுக்கு திருப்பி தமிழக அரசு வழங்க வேண்டும் என்று ஸ்டெர்லைட் நிலமீட்பு இயக்கத்தின் சார்பாக பதிமூணு ஆண்டு காலமாக இதுவரை பல்வேறு போராட்டம் நடத்தி பல்வேறு அரசு அதிகாரிகளுக்கு மனு கொடுத்து சென்னையிலே தமிழகத்தினுடைய முதல்வர் ஐயா அவர்களுக்கும் மனுவை கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை.
அவங்களுக்கு நீங்க அமைச்சருக்கு ஏதாவது கோரிக்கை வைக்க விரும்புறீங்களா? உங்களோட சேர்ந்த பிள்ளைங்க மொத்தம் எத்தனை பேர் வேலை பார்த்துருக்காங்க?
எனவே உடனடியாக தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து ஸ்டெர்லைட் ஆலைக்கு நிலம் கொடுத்த மக்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு மக்கள் நல இயக்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
தூத்துக்குடி மாவட்டம் தெற்கு குமரெட்டியாபுரம் வீரபாண்டியபுரம் கிராமத்தில் இன்று இருக்கும் நிலைமை. நல்ல விவசாயம் பூமியான இந்த இடத்தில் தற்பொழுது விவசாய பணி சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இந்த வீரபாண்டியபுரம் குமரெட்டியாபுரம் கிராமத்தில் மிகப்பெரிய அளவிற்கு விவசாய பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஆனால் இந்த விவசாய இடத்தில்தான் ஸ்டெர்லைட் ஆலை தன்னுடைய விரிவாக்கத்திற்காக இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ஏக்கர் இடத்தை கையகப்படுத்தியிருக்கிறது. ஆனால் அந்த கையகப்படுத்திய இடத்திற்கு இன்று வரை ஸ்டெர்லைட் ஆலை சார்பாக தமிழக அரசு இன்னும் இழப்பீடு வழங்கவில்லை என்பது வேதனையான செய்தி.
வீரபாண்டியபுரம் கிராமத்திற்கு பக்கத்திலேயே அந்த பகுதியில் தற்பொழுது விவசாய பணியான பருத்தி விவசாயம் செய்யப்பட்டு வருகிறது. இதுதான் ஸ்டெர்லைட் ஆலை. இந்த ஆலை இந்த கிராமத்திற்கு அருகில்தான் உள்ளது. இந்த ஆலையை சுற்றி அனைத்தும் விவசாய இடங்கள் தான். எல்லாம் விவசாயம்.